3 தொழில் செஞ்சுட்டு இருந்தோம் கலிங்கம் இருந்தப்போ. விவசாயம், வியாபாரம், சிற்ப தொழில். இந்த 3 தொழில் தான் நம்ம செஞ்சுட்டு இருந்தது. சிற்ப தொழில் வந்து நமக்கு பொழுதுபோக்கு தொழில், விவசாயமும் வியாபாரமும் தான் நமக்கு முக்கியமான தொழில். இப்படிப்பட்ட ஒரு வரலாறு கொண்ட சமூகம், இப்படிப்பட்ட முன்னோர்களை கொண்ட சமூகம், ஒரு உயர்ந்த தர குடிகளாக வாழ்ந்த சமூகம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறான், எஸ்சியா மாற்று, எஸ்டியா மாற்று, நம்மளை எல்லாம் வந்து அடிமை எடுத்து பிச்சை எடுத்து ஒரு எம்எல்ஏக்காக ஒரு எம்பிக்காக நம்ம சாதியை மாற்ற சொல்கிறான். அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது. அவங்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த எஸ்சி எஸ்டி மாற போகிறதுனால நமக்கு எந்த விதமான உயர்வும் கிடைக்க போகிறதில்லை. ஏன்னா எஸ்சியில் இருக்கிற சமூகமே என்ன சொல்கிறாங்கன்னா எங்களை வெளியேற்றுன்னு சொல்கிறான். அப்போ நீங்கள் உள்ளே போய் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை. 75 ஆண்டுகளாக எங்களுக்கு MLA இல்லை, எம்பி இல்லை, நாங்கள் எந்த அதிகாரத்துக்கு வரல அப்படிங்கிறாங்க. நியாயம்தான், உண்மைதான். ஆனால் அதற்கான முயற்சி என்ன? சாதி மாறினா சரியா போச்சா? சரி, சாதி மாதிரி 2 MLA வந்தால் பூரா எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிடுவானா? இப்போ நானெல்லாம் பஸ்ஸில் வந்தேன், நானெல்லாம் அம்பசடர் காரில் நாளைக்கு வர முடியுமா? வாங்கி கொடுத்துருவாங்களா? இந்த எஸ்சியை மாறுறவன் எஸ்டியை மாறுறவன் சொல்கிறவனெல்லாம் நாளைக்கு வந்து எல்லா குடிகளையும் வந்து பூரா கோடீஸ்வரன் ஆக்கிடுவானா? யாரோ ஒரு 2 பேர் எம்எல்ஏவா? அதனால இந்த சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த சமூகத்துக்கு தேவை இப்போ அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். யாரோ ஒருவர் அதிகாரத்துக்கு வருவதல்ல, எல்லோரும் அதிகாரத்துக்கு வர வேண்டும். எல்லோரும் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அது முடியும். அதுக்கான திட்டங்கள் இருக்குது. தலைவர் அவர்கள் இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு விரிவாக சொல்லுவாங்க எப்படிங்கிறது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைச்சு வேலை செய்யணும். எல்லோத்தையும் அதிகாரப்படுத்தணும். நீங்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு நாவிதர் நீங்கள் அவர்கிட்ட போனீங்கன்னா, நம்ம போகிறது கட்டிங் சேவிங் தான் போகிறோம். ஆனால் போய் உட்காந்திங்கன்னா அவர்கிட்ட ஒரு பிடிமானம் இருக்குது. அவர் இப்படி திருப்புனார், அப்படி திருப்பணும், இப்படி திருப்புனா இப்படி திருப்பணும், இல்லாட்டி கத்தி வச்சு ஏற்றிடுவா. நீ ஒன்றரை வருஷத்துக்கு உட்காந்துருந்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பிடிமானம் இருக்குது. அந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு பிடிமானம் வரணும். நம்மகிட்ட ஒரு பிடிமானம் இருந்ததுன்னு சொன்னாதான் நம்ம ஒரு அதிகாரத்துக்கு வர முடியும். உன்னுடைய பேச்சு எடுபடு, இல்லைன்னு சொன்னா எடுபடாது. நீ இப்படியே உட்காந்துக்க வேண்டியதுதான். அந்த பிடிமானத்தை ஏற்படுத்துவதற்காக தான் இன்னைக்கு தலைவர் அவர்கள் இந்த மாநாடுகள் எல்லாம் போட்டு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால நமக்கு எஸ்சி எஸ்டி எல்லாம் தேவை கிடையாது. இருக்கிற சாதியிலேயே இருந்துக்குவோம், ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு முஸ்லீம்ஸு 140 பேர் எம்பியா போயிட்டான். முஸ்லீம் சகோதரர் இருக்காங்க இல்லையா, பார்லிமெண்ட்ல இன்னைக்கு 140 எம்பி இருக்கிறான். எப்படி போனான்? என்ன எஸ்சி எஸ்டி கோட்டாலேயே போனான்? இல்லை எங்களுக்கு சலுகை கொடுங்கன்ட்டா போனான்? கிறிஸ்தவ முஸ்லீமும் சேர்ந்து 140 பேர் உள்ளே போயிருக்கிறான். எப்படி போனான்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. மக்கள் தொகை பெருக்குங்க, மக்கள் தொகை பெருக்குங்க. சும்மா ஒரு குழந்தை 2 குழந்தையோடு நிறுத்தாதீங்க.
கடைசியில் இனம் அழிஞ்சு போயிரு. நான் இளைஞர்களுக்கெல்லாம் சொல்றேன், பெண்மணிகளுக்கெல்லாம் சொல்றேன், இதுல வெக்கப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. 4 குழந்தை பெத்துக்கோ, 4 குழந்தை பெத்துக்கோ, முடிஞ்ச 5 பெத்துக்கோ, தப்பே கிடையாது. எல்லாமே அரசாங்கம் இலவசமா கொடுக்குது, அதை பயன்படுத்து. சாதி மாத்தாத, அதை பயன்படுத்து. காலையில சோறு போட்டுடுறான் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் போட்டுருது, இப்ப கொண்டு வந்துட்டாங்க. மத்தியானம் ஏற்கனவே சோறு போட்டுடுறாங்க, புக்கு படிக்கிறதுக்கு இலவசமா கொடுத்துட்றான், லேப்டாப் கொடுத்துட்றான், பஸ் ஃப்ரீ. கவர்மெண்ட் ஸ்கூல் அனுப்புங்க, தப்பு கிடையாது. பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சவனு ராக்கெட்டோட போறது இல்லை. ஏன் பெரிய விஞ்ஞானியாக போறோமா நம்ம? சாதாரண அடிப்படை கல்வி பயின்ற போது 5 குழந்தைகளை பெற்றுக்கோங்க, 2 வளர்த்துங்க, 2 குழந்தைகளை வளர்த்துங்க. முடியலையா அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல, நைட்டு ஒரே ஒரு வேளை சோறு போட முடியலன்னா எங்கிட்ட கொடுத்துரு, எங்கிட்ட கொடுத்துரு, நான் மரத்தில் வச்சு வளர்த்துக்கிறேன். அவனை பெரிய சமுதாய ஆர்வலராக மாத்திடுறேன், இந்த சமூகத்துக்கு சேவை செய்யறவனா அவனை மாத்திடுறேன். எங்க மடம் 3 ஏக்கரா இருக்குது பள்ளியில, நான் அவனுக்கு சோறு போட்டுக்கிறேன், அவனை படிக்க வச்சுக்கிறேன். அதனால பெண்மணிகள், இளைஞர்கள், பாட்டி தாத்தா எல்லாம் பேரம்பேத்திகளுக்கெல்லாம் சொல்லுங்க, தயவு செய்து ஒன்னோட நிறுத்தாதீங்க. ஒன்னோட நிறுத்துனீங்கன்னா இனம் அழிஞ்சு போயிரு. மாமன், மச்சான், அத்தை, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, இந்த உறவெல்லாம் இல்லாம போயிரு. நிறைய சமூகங்கள் இந்த தவறை செஞ்சிட்டு இருக்குது. அதற்காக தான் சொல்றேன், உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன். உன்னோட உயர்தர குடிகள் உன்னோட பெத்துட்டு நிறுத்திட்டான். நாளைக்கு இன்னும் 25 வருஷம் கழிச்சு, 50 வருஷம் கழிச்சு அவன் குடி இருக்காது. நாம மட்டும்தான் அந்த பூமியில் இருக்கோம்னா, ஆதிக்கு சக்தியா இருக்கோம்னா, இப்ப இருந்தா தயாராகிக்கோ, 4 குழந்தை பெத்துக்கோ, 5 குழந்தை பெத்துக்கோ, எங்கிட்ட கொடுத்துரு, நீ 2 வளர்த்து, முடியலன்னா கொடுத்துரு, இல்லாட்டி தலைவர்கிட்ட கொடுத்துரு, தலைவர் வளர்த்துவார். இல்லை, நான் இது ஒரு இதுக்காக சொன்னேன். எங்கள் மடத்தில் கொடுத்துருங்க, நாங்கள் மடத்தில் வச்சு வளர்த்திக்கிறோம். அதனால் வந்து மக்கள் தொகையை எப்படி பெருக்கணுமோ அப்படி நம்ம சமுதாயத்தை பெருக்குங்க. இதனால் நம்ம உறவுகள் பலப்படும். அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தொழில், இப்போ ஆட்சி அதிகாரத்தை பூரா உருவிட்டான் முதல்ல. இப்போ தொழில் இருந்துச்சு, ஏதோ கொஞ்சம் நஞ்சம் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ அந்த தொழிலையும் என்ன பண்ணா, இந்திக்காரன் வந்து கோவணத்தை உருவிட்டான், பூரா இந்திக்காரன் பூந்துட்டான், அந்த தொழிலும் போச்சுப்போம்.
அப்போ இதை காப்பாத்துறதுக்கு என்னதான் வழி? ஆட்சி அதிகாரம் போச்சு, தொழிலும் போச்சு. எப்படி தான் நம்ம அடுத்தது நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம செம்மைப்படுத்திக்கிறது? எப்படி நம்ம குடிகளை அடுத்தது மேன்மைக்கு கொண்டு போகிறது? இதெல்லாம் யோசிங்க கொஞ்சம். நீங்கள் யோசிக்கணும். ஒன்றும் வேண்டாம், ஒரு சின்ன சம்பவம் நான் உங்ககிட்டயே கேட்குறேன். தலைவர் அவர்களை விட்டுருங்க, இதில் தலைவர்களை நான் இழுக்கலை, உங்களை கேட்குறேன் நான். இப்போ கட்டட தொழில் நம்ம தொழில், பூர்வீக தொழில், குலத்தொழில் வழி வழியாக செய்கிறோம். நிறைய பேர் பூந்துட்டாங்க, அது வேறு பிரச்சனை. இப்போ மலைகளை பூரா வெட்டி உடச்சிட்டு இருக்கிறோம். மணல் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ மலைகளை பூரா வெட்டி உடைச்சிட்டான். இந்த மலையை பூரா வெட்டி உடச்சி எடுத்துட்டீன்னு வச்சுக்கோ, சமப்படுத்திட்டீன்னு வச்சுக்கோ, எப்படி மழை பெய்யும்? முதல் எப்படி மழை பெய்யும்? மழை இருந்தால் தான் மழை பெய்யும். மழை பெஞ்சாதான் விவசாயம் பண்ண முடியும். அவன் எந்த குடியாக வேணாலும் இருந்துட்டு போகிறான், விவசாயத்துக்கு சொந்த குடியாக வேணாலும் இருந்துட்டு போகிறான். மழை இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியுமா? மலைகளை பூரா வெட்டி எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, மலைகளை வந்து அழிச்சிட்டீங்கன்னா மலைகளை நம்மளால உருவாக்க முடியாது. அரசே நினைச்சாலும் மலைகளை உருவாக்க முடியாது. எந்த பெரிய உயர் சாதி நினைச்சாலும் மலைகளை உருவாக்க முடியாது. நாம நினைச்சாலும் உருவாக்க முடியாது. மலைகளை எல்லாம் விட்டுருங்க. எதுக்கு மலைகளை பூரா உடைக்கிறாங்க? எம் சாண்டு தயாரிக்கிறான், பி சாண்டு தயாரிக்கிறான். இன்னைக்கு அதில் தான் கட்டடம் கட்டுறான். கேட்டா மணல் எடுத்தா நிலத்தடி நீர் கம்மியாயிருமாமா. யோ, காவிரி தோன்றி 3 லட்சம் ஆண்டுகள் ஆச்சு. காவிரி யார் இருக்குது இல்லையா? 3 லட்சம் ஆண்டுகள் ஆச்சு வரலாறு சொல்லுது. 3 லட்சம் ஆண்டுகளா அழியாத காவிரி இப்ப மணல் எடுத்தா அழிஞ்சிற போது. அது நம்ம மணல் எடுக்கிற வரைக்கும், நம்ம சமூக மணலை பயன்படுத்துற வரைக்கும் இந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னு கேட்டா நம்ம தேவைக்கு அளவுதான் மணல் எடுத்தோம், மக்களுடைய தேவைக்கு தான் மணல் எடுத்தோம். ஆனா இன்னைக்கு என்ன, அது வணிக பொருளா மாத்திட்டான், அது ஒரு வியாபாரமா மாத்திட்டான். மலையை பூரா பெட்டி காசு பண்றான், மணலை பூரா எடுத்து காசு பண்ணிட்டான். அதனால மலைகளை உடைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். தேவைக்கு அளவா மட்டும்தான் எடுக்கணும். அது அந்த உரிமை நம்ம சமூகத்திற்கு மட்டும்தான் கொடுக்கணும். மாற்று சமூகங்கள் இருந்தால் வெளியேற்றிடணும், தாராளமாக சொல்றேன். ஏன்னா வணிக பொருளை அதை பயன்படுத்துறான். அதே மாதிரி காவிரியில மண் எடுக்கணும். நீ மணலை யூஸ் பண்ணாத வரைக்கும் உனக்கு என்ன பிரச்சனைங்கிறது மட்டும் சுருக்கமாக சொல்றேன். எம் சாண்டு சூடு, எம் சாண்டு கல்லிலிருந்து தயாரிக்கப்படுற பொருள் சூடு. அதே மாதிரி சிமெண்ட்டு சூடு. நீ தொடர்ச்சியாக அதில் வேலை செஞ்சீங்கன்னா சீக்கிரம் நோய்வாய்ப்பட்டுருவேன். எடுத்தவனா மூல நோய் தான் வரும். அதற்கு பிறகு நோய் வந்ததுன்னு சொன்னா உன்னை யாரையும் காப்பாற்ற முடியாது. 58 வயசுல இவன் பென்ஷன் கொடுக்குறாங்கிறாங்க கவர்மெண்ட். அதையெல்லாம் காதுல தான் கேட்டுக்க முடியுது. 50 வரைக்கும் இருக்க மாட்டே நீ.
பென்ஷனுங்கிறது காதில் தான் கேட்டுக்கோணும் அப்புறம். அதனால மணல் எடுப்பதை இந்த அரசு துவங்க வேண்டும். இந்த அரசுக்கு இந்த மாநாட்டின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். boyar சமுதாயத்தினுடைய கோரிக்கைன்னு எடுத்துக்கோ. மணல் எடுக்கணும், ஆனா ஒரு வரைமுறைப்படுத்திக்கோங்க. இவ்வளவு மீட்டர் தான் எடுக்கணும், இதுக்கு மேல எடுக்கக்கூடாது. அது அரசு தான் எடுத்து கொடுக்குது, அதுக்கு நமக்கு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. கட்டுப்பாடு அவங்களே விதிச்சுக்கலாம். அளவா மணல் எடுத்து தமிழகம் முழுவதும், தமிழகம் மட்டும்தான் இதை சப்ளை பண்ணணும். ஆந்திராக்கோ karnatakaக்கோ மணல் போறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்தது. அங்க மணல் நிறைய எடுக்க வேண்டியதாச்சு. அதனால தமிழகத்துக்கு தேவையான அளவுக்கு மணலை எடுக்கிறதுக்கு இந்த அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்பதை இந்த boyar சமுதாயத்தின் சார்பாக இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சிற்பி தொழில் செஞ்சுட்டு இருந்த நாம தென்னகத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஆலயங்களை பூரா நம்ம தான் வடிவமைச்சோம். நான் ஏற்கனவே போன மாநாட்டிலேயே சொல்லியிருக்கிறேன், அதனால இப்பவும் திருப்பி சொல்றேன். இந்த ஆலயத்துக்கு சொந்தக்காரங்க பூரா நம்ம தான். முதல்ல நம்புங்க. யார் கட்டியிருப்பா? முதல்ல நீங்க கட்டல, சரி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, யார் கட்டியிருப்பா? அதைய யார் இப்போ கட்டியிருப்பா? இன்னைக்கு தான் புதுசு புதுசாக எவனோ கரண்டி எடுத்து வேலை செய்கிறான். அன்னைக்கெல்லாம் கரண்டி எடுத்து வேலை செஞ்சது, கல் உடைச்சது, போர் புரிஞ்சது இந்த சமூகம் மட்டும்தான். ஏன்னா இந்த சமூகத்தில் மட்டும்தான் வீரமிக்க ஆண்மகள்கள் இருந்தாங்க, வேற எந்த சமூகத்திலும் கிடையாது. உன்னை ஏன் கல் உடைக்கிற கூட்டம்? போல யோசனை பண்ணிப்பாரு, ஏன் கல் உடைக்கிற கூட்டம்? அந்த தெம்பு, தைரியமும், திராணி, முதுகெலும்பு உனக்கு தான் இருந்தது, வேற எந்த சமூகத்துக்கு கிடையாது. உன்னை அடக்க முடியல, ஆட்சியாளர்களால உன்னை அடக்க முடியல. அதனாலதான் என்ன பண்ணா உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி இவனை என்ன பண்ணா கல்லுக்குள்ளையில விட்டு தள்ளிட்டான்.